பெண்கள் வயசுக்கு வந்ததும் தனியாக தான் தூங்குவாங்க. அதுக்கு முன்னாடி பெரும்பாலும் பெண் பிள்ளைங்க அப்பா கூட தான் தூங்குவாங்க. ஆனால் வயசுக்கு வந்ததும் தனியாக தான் தூங்குவாங்க. ஒரு தந்தை மற்றும் மகளோட கண்ணீர் வர வைக்கக்கூடிய உண்மை கதையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெண் பிள்ளைங்க பிறந்தாலே அப்பாக்களுக்கு இந்த உலகத்தோட இளவரசி பிறந்திருக்காங்கன்னு நினச்சி பெருமைப்படுவாங்க. என்னோட அப்பா நான் பிறந்ததும் மருத்துவமனையில் இருக்க எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்து பெருமைப்பட்டார். என்னோட அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க, நீ பிறந்ததும் உங்கள் அப்பா ஊர் ஃபுல்லாக என்னோட அம்மா தான் பிறந்திருக்காங்கன்னு சொல்லி திரிவாராம். எங்கள் அப்பா மாதிரி ஒரு அப்பா கிடைச்சதுக்கு நான் எத்தனை நாள் தவம் செஞ்சிருப்பேன்னு தெரியாது. காரணம், நான் பிறந்ததுலேருந்து 5 வயசு வரைக்கும் என்னை தோல்லையும் மார்லையும் போட்டு வளர்த்தாரு. என்னோட அப்பா நான் இரவில் அழாமல் இருக்க பல இரவுகள் அவரோட தூக்கத்தை தொலைத்திருக்காரு. கேட்டது எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு. யானை சவாரியிலேருந்து நைட் தூங்குற வர அவரோட நிழல் மாதிரி என் கூடவே இருப்பார். 6 வயசில் பள்ளிக்கு போகும்போது அப்பா கையை பிடிச்சிக்கிட்டு நான் போக மாட்டேன்னு சொன்னதுக்கு ஆதாரமாக அவரோட கையில் பல நகைக்கீரல்கள் இருக்கும். பள்ளியில் என்னை விட்டுட்டு அப்பா திரும்பி பார்த்த பார்வை இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. பள்ளி முடிஞ்சதும் வீடு திரும்பும்போது அப்பா புல்லட் சத்தம் கேட்டதும் அவரோட வண்டியில் உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு நாள் பள்ளியில் நடந்த கதையை சொன்னால் அதே ஆச்சரியத்தோடு கேட்பார். நாட்கள் மெல்ல மெல்ல போக அப்பாவோட உயரத்துக்கு வளர்ந்தேன். உடலில் பல மாற்றம் ஏற்பட்டுச்சு. அம்மா கிட்ட கேட்டால் பருவ மாற்றம்னு சொன்னாங்க. எனக்கு அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. அப்பா வந்ததும் 2 பேரும் விளையாட போயிடுவோம். என்னோட வீட்டில் நான் அழுதே எனக்கு ஞாபகம் இல்லை. அம்மா என்னை திட்டுனா அப்பா அம்மாவை திட்டுவார். பெரிய பொண்ணு போல் அம்மா எனக்கு சேலை கட்டினாங்க. அதனால் நான் வெக்கப்பட்டேன்னு அம்மா கிட்ட அப்பா கிண்டல் செய்வார். இப்படி இருந்த நாட்கள் மாறும்னு நான் கனவுல கூட நினச்சதில்லை. பள்ளி முடிஞ்சு வீடு வந்ததும் திடீர்னு வயிறு வலி. வீட்டுக்கு போனதும் அம்மா அப்பா கிட்ட பொண்ணு பெரிய மனுஷி ஆயிட்டான்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அப்பாவா மகிழ்ந்தார். அப்போத்துல இருந்தே உடலில் பல மாற்றம். அம்மா கிட்ட தான் சிலவற்றை பகிர முடிஞ்சது. அப்போல இருந்தே வேறு ஆண்கள் பார்வைக்கு அர்த்தம் புரிஞ்சுது. எனக்குள்ளே நடக்கிற மாற்றத்தையும் உணர்ந்தேன். அந்த நாள்ல இருந்தே அம்மாவோட அதட்டல் சத்தம் அதிகரிச்சிச்சு. அப்பாவோட நிழல் எனக்கு கிடைக்காம போச்சு. இந்த மாதிரி எத்தனை பெண் பிள்ளைங்க தங்களோட கதையை சொல்லாமல் மனதுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? அப்பாக்களுக்கும் மகள்களுக்கும் மட்டுமே தெரியும். உங்கள் அப்பாவை நீங்கள் எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.